கிருபை. இன்னொரு முறை அந்த வார்த்தையை போடுவார்கள். என் தப்பிதத்தை ஆவியான் சுட்டி காண்பிக்கும் போது, ஊழியன் சுட்டி காண்பிக்கும் போது, என் பெற்றோர் சுட்டி காண்பிக்கும் போது, என் கணவன் சுட்டி காண்பிக்கும் போது அதை திருத்திக் கொள்ளவும் அதை ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவத்தை எனக்கு தாரும். அப்படி செஞ்சீங்கன்னா you will be honored. தேவனால் கனம் பண்ணப்படுவீங்க, மனிதராலும் கனம் பண்ணப்படுவீங்க. ஆமீன்னு சொல்ல மாட்டீங்களா? மனித கனம் கொஞ்ச நாள் இருக்கும், ஆனால் தேவ கனம் என்றைக்குமே இருக்கும். இன்னைக்கு புகழறவன் நாளைக்கு நம்மளை திட்டுவான், ஆனால் தேவன் கனம் பண்ணினார்னால் அது உலகமே அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு கர்த்தரை மாற்றுவார். ஆமீன் சொல்வீங்களா? பதினெட்டாம் வசனம், அது ஆங்கிலத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை காட் will honour. Tamil பைபிளில் வேற மாதிரி போட்டிருக்குது. ஆங்கில பைபிளில் கனம் கனமடைவான். ஆங்கிலத்தில் he will be honored. அதில் பாருங்க திரையில் he will be honored, எல்லாராலும் கனமடைவான். இன்னைக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? அவங்க என்ன மதிக்கலை, இவங்க என்ன மதிக்கலை, அவங்க என்ன ஒன்று என்ன பாராட்டலை. நோ, நீங்கள் கர்த்தரை கனம் பண்ணுங்க, கர்த்தர் உங்களை கனம் பண்ணுவார். இன்னொன்று சொல்ல போகிறேன், புத்திமதிகளை ஏற்றுக்கொள்ளுங்க, கர்த்தர் உங்களை கனம் பண்ணுவார். உங்களுக்கு பிடிக்கலை, இப்போ நம்ம சொல்கிற பல காரியம் சில பேருக்கு பிடிக்காது. இதை செய்யாத, இதை பண்ணாத, அங்கே போவாத, இதெல்லாம் பண்ணாதான்னு சொல்கிறோம். இன்னும் இதெல்லாம் இவர் ரொம்ப ஸ்டே இவர் ரொம்ப நம்மளை வந்து கட்டுப்படுத்துகிறாரு, இவர் என்ன பெரிய ஆளா, இவர் என்ன வாத்தியாரா, இவர் என்ன வார்டனா? இல்லை, நீங்கள் போட்டிருக்குது இன்ஸ்ட்ரக்ஷன், don't ignore, அசட்டை பண்ணாதீங்க. அது எனக்கும் பொருந்தும். என்றைக்கு நான் அசட்டை பண்ணுகிறேனோ அன்றைக்கு நான் கனமடைவேன். என்றைக்கு ஏற்றுக்கொள்ளுகிறேனோ, தமிழில் போட்டிருக்கிறேன் கவனிங்க, அதை ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல அங்கீகரிப்பது தமிழில். என் தவறுகளை நான் எஸ் எஸ் எஸ். இன்னைக்கு அந்த எஸ்ன்ற வார்த்தை வரல. அவங்க பண்ணுறாங்களே, இவங்க பண்ணுறாங்களே, அவங்க பண்ணுறாங்களே, அதை கேட்டிங்களா? அவங்க பண்ணுறது கேட்டிங்களா? அவங்க பேசுகிறாங்களே கேட்டிங்களா? என்ன மட்டும் அது அல்ல. நீங்கள் உங்கள் தவறுகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். அங்கீகரிப்பது சொன்னது எஸ், உண்மைதான். தாவீது அந்த நாத்தான் சொன்னபோது சொன்னான், நான் தான். அவன் தவறு செய்தான், அரசன் தான். எவ்வளோ பெரிய அரசனாக இருந்தாலும் ஒரு ஊழியன் சொல்லும்போது எஸ், நீ சொல்கிற அந்த நபர் நான் தான். அதனால தான் வேதம் சொல்கிறது, அவனை தன் இதயத்துக்கு ஏற்றவனாய் கண்டார். அவன் வாழ்க்கை முடியும் போது ஐஸ்வர்யமும் மகிமையும் கனமும் நீடித்த ஆயுசுள்ளவனாய் மரித்தான். ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? அது அவனுக்கு அந்த பிடிவாத குணம் இருந்துச்சுன்னா நீ என்ன சொல்றது, நீ பாத்தியா, ஆதாரம் இருக்குதா, அதை நிரூபிப்பியா, அப்படிலாம் நீங்கள் பேசலாம். இப்போ நம்ம தப்பு பண்ணுறோம், உடனே கேட்குறோம், உங்களுக்கு யார் சொன்னது, நீங்கள் பார்த்தீங்களா, யாரும் சொன்ன